நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே. அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
சங்கீதம் 55 அதனுடைய 22வது வசனம், கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறீர்களா? பாரப்பட்டு மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களை பார்த்து சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு. இன்றைக்கு சுமக்க முடியாத பாரங்கள் உங்கள் தலைக்கு மேலாய் நின்று கொண்டிருக்கலாம். இந்த பாரத்தை என்னால சுமக்க முடியல, கடன் சுமை என் தலைக்கு மேலாய் நின்று கொண்டிருக்கிறது, பிரச்சனை என்னை நோகடித்துக் கொண்டே இருக்கிறது, இன்னும் நிறைய காரியங்கள் என்னை வேதனைக்குள்ளாக்கி கொண்டிருக்கிறது. இந்த பாரம் என்னை விட்டு என்றைக்கு மாறும்? இந்த பாரத்திலிருந்து நான் என்றைக்கு விடுவிக்கப்படுவேன் என்று சொல்லி அழுது கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, கர்த்தருடைய வார்த்தை உங்களை பார்த்து சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு. கடன் பாரத்திலே சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறாயா? அல்லது பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஏற்படுகிற சம்பவங்கள் உங்களுக்கு பாரமா இருந்து கொண்டிருக்கிறதா? கடனுக்கு மேல் கடன், தொழில் துவங்கினது நிமித்தம் வாங்கின கடன், பிள்ளைகள் படிப்பின் நிமித்தம் வாங்கின கடன், திருமண காரியத்திற்காக வாங்கிய கடன், இப்படி கடனுக்கு மேல் கடன் வாங்கி கடனை அடைக்க முடியாதபடி பாரப்பட்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். இன்றைக்கு கடனிலே சிக்கி தவிக்கிற பாரப்படுகிற உங்களை ஆண்டவர் விடுதலையாக்க போகிறார். உங்க கடன் முழுவதையும் அடைக்கத்தக்க ஒரு வழியை ஆண்டவர் திறக்க போகிறார். இந்த கண்பான தேவ பிள்ளையே, உன் சஞ்சலம், உன் வருத்தம், உன் வேதனை, உன் கவலை, உன் அழுகையெல்லாம் மாறப்போகிறது. எதெல்லாம் நினைத்து நீ பாரப்பட்டு கலங்கி போனீர்களோ அதிலே ஆண்டவர் உங்களை விடுதலையாக்க போகிறார். நீங்கள் விடுவிக்கப்பட போகிறீர்கள். கர்த்தர் மேல் உங்க பாரத்தை வைத்திடுங்க, அவர் உங்களை ஆதரிக்க போகிறார். உங்களை தள்ளாட விடாதபடி உங்க வாழ்க்கையை கர்த்தர் நடத்த போகிறார். நீங்கள் நிமிர்ந்து நிற்க போகிறீர்கள், நீங்கள் ஸ்திரமாய் நிற்க போகிறீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலம் ஆண்டவரை பாரப்பட்டு கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் பாரத்திலிருந்து விடுதலையாக்கும். எதிலெல்லாம் பாரப்பட்டு கொண்டிருக்கிறாங்க, எதிலெல்லாம் பாரம் உங்களை நெருக்கி கொண்டிருக்கிறது, கடன் பிரச்சனை, பிள்ளைகளை நினைத்த காரியம், இன்னும் அநேக காரியங்கள் உடைய பிள்ளைகளை பாரப்படுத்தி கொண்டிருக்கலாம். என்ன செய்வது, யாது செய்வது, வழியே இல்லையே என்று அழுது கொண்டிருக்கலாம், முறையிட்டுக் கொண்டிருக்கலாம். உடைய பிள்ளைகளுடைய பாரங்களை நீக்கி அவங்களை ஆசீர்வதிக்க போகிற நல்ல தயவுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய பாரங்கள் நீங்கட்டும், கடன் சுமைகள் நீங்கட்டும், நோகடிக்கிற காரியங்கள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால். கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.